எல்லாருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு தடாலடியான ஒரு முடிவை இன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க. அது அறிவிக்க வேண்டிய கட்டாயமும் கூட. காரணம், எல்லாருக்குமே ஒரு விதமான சலிப்பு வந்துருச்சுங்க. கூட்டணியில் நாங்கள் ஆட்சியில் இருப்போம், நாங்கள் பங்கு பெறுவோம்னு அமித்ஷா சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாதுங்க, நாங்கள் தனித்து பெரும்பான்மையோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் தான் admk ஆட்சி தான் நடக்கும் அப்படின்ட்டு admk தரப்பு சொல்லுது. எடப்பாடி பழனிசாமி கூட இரண்டு தடவை சொல்லிட்டாரு. ஆனால் திருப்பி திருப்பி அங்கே நம்ம bjp ஆதரவாளர்கள்லாம் வந்து அண்ணாமலையாக இருக்கட்டும், நம்ம நயினார் நாகேந்திரனாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து எங்கள் அமித்ஷா அவர்கள் சொல்வதான் எங்களுக்கு வேத வாக்கு, தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லையா? ஏன்னா எதிர்கட்சியில் வந்து இந்த டீம் வந்து இவங்க கூட்டணி ஒரு ஜெல்ல ஆகலைங்க, இவங்க கூட்டணி ஒரு சலசலப்பில் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க, இவங்க வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மக்கள்கிட்ட போய் வாக்கு கட்டி எப்படி ஜெயிக்க முடியும், எங்களுக்கு ஈஸியாக இருக்குது ரொம்ப, பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸி ஜெயிக்கிறதுக்கு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வச்சிருக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு கொடுக்கும் அளவிற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளி இல்லைங்க, நான் எங்களுக்கும் அரசியல் தெரியும், கண்டிப்பாக தனித்து பெரும்பான்மையோட பல எண்ணிக்கையில் நாங்கள் சீற்றை பெற்று நாங்கள் தனித்து ஆட்சி அமைப்போம், கூட்டணிக்கு என்ற பேச்சுக்கே இங்கே இடமில்லை அப்படிங்கிற முற்றுப்புள்ளியை இன்னைக்கு வச்சுட்டாருங்க. இதுக்கு பிறகு ஏன்னா இது ஒரு தொடர்கதையாகவே இருக்குது. திமுகவில் எப்படி கூட்டணிகளில் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும்னு சொல்லி அது ஒரு தொடர்கதையாக இருக்கோ, ஒரு முடிவு இல்லாமல் போகுதோ, அதே போல் இந்த சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு முடிவு இல்லாமல் ஒரு தொடர்கதையாகவே போயிட்டுருக்கு. சரி, இது ஜெல்லே ஆகாதுங்க, கிரவுண்டு ஒர்க்கில் வந்து பிஜேபிக்காரங்களும் அதிமுகங்களும் சேர்ந்து ஒரு வேலை செய்ய முடியுமா, இப்படி ஒரு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அழகாக ஒரு முற்றுப்புள்ளி எடப்பாடி அவர்கள் வச்சிருக்கிறாருன்னு தான் நம்ம சொல்லணும். இதுதான் சரியும் கூட. ஏன்னா இத்தனை ஆண்டு காலமாக அறிஞர் அண்ணா அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாரு, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலங்கத்தில் சுயாட்சி, இதுதான் வந்து இங்கே வரலாறு அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதை தான் நாங்கள் பின்பற்றுவோம் அப்படின்னு admk திமுகவும் ஒரு முடிவில் இருக்குது. ஆனால் விஜய் அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் நடக்கும், எங்கள் தலைமையில் ஆட்சி நடக்கும், எங்கள் நம்பி வருகிறவர்களுக்கு நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு கொடுப்போம்னு சொன்னதுனால பல கட்சிகள் இன்றைக்கி அதை முன்னெடுத்து வந்துருச்சு. இனிமேல் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு கூட்டணி கட்சிகள்லாம் பேசுகிற அளவுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறதான் நிதர்சன உண்மையாக இருக்குது. அதே போல் தான் அதனால தான் இன்றைக்கி பாமகவும் நாங்கள் கண்டிப்பாக கூட்டணி அரசவையில் தான் பங்கு பெறுவோம், எங்களுக்கும் வந்து நீங்கள் பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்கு அவங்களும் வந்துட்டாங்க. அதனால் இது தப்பு இல்லை அப்படிங்கிறதான் விஷயமா இருக்குது. ஏன்னா இவங்க மட்டுமே தனித்து நின்று இவங்க ஜெயிக்கல, எல்லா கூட்டணியோடு சேர்ந்து தான் இவங்க ஜெயிக்கிறாங்க. அப்போ அவங்க பங்கு கேட்குறதுல என்ன தவறு இருக்குது? ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பித்து அவங்க எல்லாருக்குமே தானே லாபம் கொடுக்கணும். அது ஏன்னா இன்னைக்கு வியாபாரம் அரசியல் வந்து வியாபாரம் ஆச்சு இல்லை, அதை தான் சொல்ல வேண்டியிருக்கு. யாரும் தனிச்சு நின்று ஓட்டுவாங்க யாராலையும் முடியாது. அப்படி பார்த்தா எல்லாரும் தனிச்சு நின்னா யார் ஜெயிப்பாங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதனால தான் கூட்டணி அமைச்சுக்கிட்டு நாங்கள் 40 வருஷம் 50 வருஷம் ஜெயிக்கிறோம்னு இவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் எடப்பாடி அவர்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்.